கொடி பறக்குது, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கொடி பறக்குது, கொடி பறக்குது. சீ தூ, வெக்கக்கேடு, மானம் ரோசம் வெக்கம் எதுவும் இல்லை. விஜய் கட்சிக்காரன் யாரும் வரல, அதிமுக கட்சிக்காரனே விஜய் கட்சி கொடியை ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி வச்சுன்னு ஆட்டுறான். அதை நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா அந்த கொடி ஆட்டுற யாருன்னு கேட்டா விஜய் கட்சிக்காரன் இல்ல, அதிமுக டி ஷர்ட் போட்டிருக்கிறான். பிச்சை எடுக்கிறேன்டப்பா விஜய், எங்கூட கூட்டணி வந்துடுறாப்பான்னு பிச்சை எடுக்கிற வேலையை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பாக்குறேன். அப்படின்னா ஜாடு மாடு பாடுகா பசங்க கூட இந்த வேலையை பார்க்க. ஒரு பதவி ஆசை இருக்கலாம் எடப்பாடி, ஆனா உன்ன மாதிரி ஒரு வெறி பிடிச்ச பதவி ஆசை கொலவெறி இருந்தா சத்தியமா வார்டு மெம்பரை கூட ஜெயிக்க மாட்டேன். இந்த அதிகாரிகள் எல்லாம் வந்துட்டு ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கிறாங்க. ஏன் இவ்வளவு சீக்கிரம் விசாரணை பண்றேன்னு கேக்குறிய, விஜய் காப்பாத்துறியா? நாற்பத்தி ஒரு பேர் கொன்ன அப்பாவி மக்கள் குழந்தைகள் எல்லாம் இறந்து போனதுக்கு காரணம் நடிகர் விஜய். அவனுக்கு நீ ஒத்து ஊத்துறியா? பொதுமக்களுக்கும் பாதுகாப்பே இல்லையே, ஐயோ அப்படியே உங்க ஆட்சியில பாதுகாப்பை புடுங்கி நட்டுச்சோ. எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த தகுதி கிடையாது. இந்த பாலியல் பலாத்காரம்னு எடப்பாடி பழனிசாமி பேசினா சத்தியமா வாய்க்கு லக்கோ அடிக்கும். நூறு பேரு கற்பழிச்சான் அதிமுக எம்எல்ஏ பொள்ளாச்சி ஜெயராம பையன். அவனுக்கு விளக்கு பிடிச்சது யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி. பொள்ளாச்சி ஜெயராமன் பையனை காப்பாத்துறது யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு போதை போதைன்றியா, உன் ஆட்சியில போதை இல்லையா? உன் ஆட்சியில டாஸ்மாக் கடை இல்லையா? அதிமுக காரனே கொடி காட்டுறான். இது ஒரு பொழப்பா? ஜாடு மாடு பாடுகா பசங்க கூட இந்த வேலை பார்க்க மாட்டாங்க. இப்ப அவன் விஜய் வரானா தாராளமா சரி, எங்களுக்கு எந்த பயம் இல்லை. திமுக கூட்டணி பார்த்து எடப்பாடி உச்சா போறாரு. திமுக கூட்டணி பார்த்து அமித்ஷா மோடியில இருந்து bjp காரெல்லாம் உச்சா போறாங்க. அவன் பயத்துல ஒண்ணுக்கு போறான், உச்சா போறான் அன்புமணி. அதனாலதான் பணாத்துறான். Maichennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதோ கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கொடி பறக்குது, கொடி பறக்குது. ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எவ்வளவு வலிமையான கூட்டணி வைத்திருந்தாலும் நாங்கள் தான் வெற்றி பெறப்போகிறது. இதோ கொடி பறக்கிறது, கொடி பறக்கிறது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது. சீ தூ, வெக்கக்கேடு, மானம் ரோசம் வெக்கம் எதுவும் இல்லை. அவன் ஒரு ஆளா? அவன் தற்குறி விஜய் ஒரு ஆளா? நாற்பத்தி ஒரு பேரு அப்பாவி மக்கள், குழந்தைங்க, வயதான மூதாட்டிகள், இளம் பெண்கள், குடும்ப தலைவர்கள், நாற்பத்தி ஒரு அப்பாவிகள் இறந்து போனதற்கு ஒரு காரணமான ஒரு கொலகாரன். அவனுக்கு பணிஞ்சு பேசிக்கின்னு இந்த எடப்பாடி பழனிசாமி குமாரபாளையத்துல பேசின கூட்டத்துல அதிமுக கட்சிக்காரனே, வேற யாரும் இல்லை, அவன் யாரும் வரல, விஜய் கட்சிக்காரன் யாரும் வரல, அதிமுக கட்சிக்காரனே விஜய் கட்சி கொடியை ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி வச்சுன்னு ஆட்டுறான். அதை நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா அந்த கொடி ஆட்டுற யாருன்னு கேட்டா விஜய் கட்சிக்காரன் இல்ல, அதிமுக டி ஷர்ட் போட்டிருக்கிறான், அதிமுக டி ஷர்ட் போட்டுக்கிறான், அதிமுக கட்சிக்காரனை விஜய் கட்சி கொடி காட்டுறான். இது எடப்பாடி பழனிசாமி பிளான். நான் பேசும்போது இந்த இப்படி ஒரு சம்பவம் கரூர்ல நடந்துருச்சு, இப்ப விஜய் திமுக அரசாங்கத்தின் மீது ரொம்ப கோபமா இருக்கிறா அப்படி, அதனால விஜய் கட்சி கொடிய நம்ம கூட்டத்துல காட்டலாம், அப்ப விஜய் இருந்துன்னு நம்ம கட்சிக்காரன்லாம் அந்த கூட்டத்துக்கு போகிறான்னு விஜய் மனநிலையை மாத்தி நம்ம பக்கம் இழுத்துக்கலாம், அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும்னு விஜய் காலில் போய் உளுந்து விஜய் கிட்ட போய் பவதி பிக்ஷான் தேவி அப்பா ஆறு மணிக்கு மேல தண்ணி பொண்ணுன்னு வாழ்ற விஜய், குடியும் குடுத்தனமா இருக்கிற விஜய், நாற்பத்தி ஒரு பேர் அப்பாவி மக்கள் சாகறதுக்கு காரணமா இருக்கிற விஜய், அதிமுக அனாதியா இருக்குதுடா எப்பா, என்கிட்ட வாக்கு வங்கி இருக்கிற கட்சி எதுவும் இல்லடாப்பா விஜய், என்கிட்ட கூட்டணி வந்துடுறா நைனா, உன் காலில் விழுறா, உன்னை பிச்சை எடுக்கிறேன்டப்பா விஜய், என்கிட்ட கூட்டணி வந்துடுறாப்பான்னு பிச்சை எடுக்கிற வேலையை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பாக்குறேன் அப்படின்னா ஜாடு மாடு பாடுகா பசங்க கூட இந்த வேலையை பார்க்க வெக்கம் மானம் ரோசம் இல்லை. உன் கட்சிக்காரனே விட்டு அவன் கொடியை பறக்க விட்டு கொடி பறக்குது அப்படியே எடப்பாடி மூஞ்சில பார்க்கணும் சந்தோஷத்தை. நீ உன் கட்சிக்காரனே அவன் கொடியை பறக்க விட்டும் போதே இவ்வளவு சந்தோஷம்னா ஏன் அவனே ரெண்டு பேரும் கொடி காட்டினா என்ன பண்ணுவ? கொடி பறக்குது கொடி பறக்குது, புள்ளையார் சொல்லி போட்டாச்சு, ஸ்டாலின் அவர்களே உங்க கூட்டணி அவ்வளவுதான், எங்க கூட்டணி வலுவான கூட்டணி, உன் கூட்டணி வலுவான கூட்டணியோ அதை நாசமா போற கூட்டணியோ அது கேடு கெட்டு போற கூட்டணியோ இல்ல குட்டிச்சாரமா போற கூட்டணியோ எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. உங்க கூட்டணி பத்தி எங்க கூட்டணி வலிமையா இருக்கு. அதுதான் மாண்புமிகு பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் அழகாக சொன்னார். அதை நஞ்சு போன கூட்டணியோ நாசமான போன கூட்டணியோ தோக்க போற கூட்டணியோ அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அவர் ஏதோ ஒண்ணு பெண்ணாத்துறாரு. எங்க கூட்டணி இருநூறு தொகுதிக்கும் மேற்பட்ட தொகுதியில வெற்றி பெற்று மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் முதலமைச்சராக பொறுப்பேற்பார் என்று தெளிவாக அண்ணன் எ வ வேலு அவர்கள் தெரிவித்தார்கள். அந்த எனக்கு ரொம்ப வருத்தம் என்னன்னு கேட்டா, ஜெயலலிதா தலைவராக இருந்த ஒரு கட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி, எந்த கட்சி பார்த்தாலும் ஜெயலலிதா பார்த்தா பயப்பட்டுச்சு. ஏன்னா அந்த அம்மா சர்வாதிகாரத்தனமா அரசியல் பண்ணாங்க. என்ன சொல்றது, தலைவர் தளபதி மோடியா எங்க டேடியான்னாரு, ஜெயலலிதா மோடியா இந்த லேடியான்னுச்சு. எடப்பாடி பழனிசாமி மோடி தான் எங்க டேடி, ஜெயலலிதா மோடியா இந்த லேடியான்னுச்சு. எங்க தலைவர், நமது தலைவர், தமிழினத்தின் தலைவர் தளபதி மோடியா எங்க டேடியான்னாரு. ஆனா எடப்பாடி சொல்றது மோடி தான் எங்க டேடி. அந்த வோடபோன் அச்சுடாகு ராஜேந்திர பாலாஜி மோடி தான் எங்க டேடி. அந்த தர்மாகோல் செல்லூர் ராஜு மோடி தான் எங்க டேடி. இப்ப அதிமுக இருக்கிற எல்லாருக்கும் டேடி யாருன்னா மோடியும்.
இப்ப அந்த அதிமுக ஜெயலலிதா எவ்வளவு தில்லா கட்சி நடத்திச்சு அந்த பொம்பளை. ஆனா இன்னைக்கு அந்த அதிமுக போய் விஜய் காலடியில போய் எடப்பாடி பழனிசாமி போட்டிருக்க அப்படின்னா உண்மையான அதிமுக தொண்டை கொஞ்சம் யோசிக்கும். அந்த குமாரபாளையத்துல விஜய் கட்சி வந்துச்சான், கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு திமுக தான் காரணமா? உண்மையிலே ஒரு பதவி ஆசை இருக்கலாம் எடப்பாடி, ஆனா உன்ன மாதிரி ஒரு வெறி பிடிச்ச பதவி ஆசை கொலவெறி இருந்தா சத்தியமா வார்டு மெம்பரா கூட ஜெயிக்க மாட்டேன். கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு திமுக காரணமா? அஹ் கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு திமுக காரணமா? உனக்கு எதிரிக்கு எதிரி நண்பன், அஹ் உனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ரெண்டு கண்ணு போகணும். மக்கள் காரி துப்புறான் கரூர் சம்பவத்தை. அதிகாரிங்க ஏன் இவ்வளவு சீக்கிரம் விசாரணை பண்ணோம், இவ்வளவு சீக்கிரம் விசாரணை பண்ணி விசாரணை முடிக்கிறதுக்கு என்ன காரணம்? இதை ஒரு எடப்பாடி கேட்கிறேன், நீ எல்லாம் ஒரு மனுஷனா? சீக்கிரம் விசாரணை பண்ணாதான் ஆதாரத்தோட குற்றவாளிகளை கைது பண்ணி தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். இந்த அதிகாரிகள் எல்லாம் வந்துட்டு ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கிறாங்க, ஏன் இவ்வளவு சீக்கிரம் விசாரணை பண்றேன்னு கேக்குறிய? விஜய் காப்பாத்துறியா? நாற்பத்தி ஒரு பேர் கொன்ன அப்பாவி மக்கள் குழந்தைகள் எல்லாம் இறந்து போனதுக்கு காரணம் நடிகர் விஜய், அவனுக்கு நீ ஒத்து ஊத்துறியா? நாற்பத்தி ஒரு பேர் விஜய் சாகடிச்சது கரெக்டு தான் சொல்றியா? அந்த செருப்பு சங்கர் சொன்னானே நாற்பத்தி ஒரு பேர் இறந்து வந்து ஜெய விஜய்க்கு நல்லதுன்னாங்க. அந்த யூடியூப்ல பேசுறானே செருப்பு சங்கர், ஒரு சவுக்கு சங்கர், அவன் என்ன தெரியுமா சொன்னான்? நாற்பத்தி ஒரு பேர் இறந்து அது விஜய்க்கு நல்லது, இப்பயாவது விஜய் வந்து bjp அதிமுக போய் கூட்டணி சேர்ந்துருவாரு, இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்து விஜய்க்கு பாடம் கத்து கொடுத்துறாங்க, அந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்து விஜயோட அரசியல் வாழ்க்கைக்கு நல்லதுன்னு ஒருத்த உக்காந்து யூடியூப்ல பேசுறான்னா அவனெல்லாம் நம்ம விட்டு வச்சுக்கிறோம் பாரு. அவன மாதிரியே தான் இந்த எடப்பாடி பழனிசாமி, அவனுக்கு சப்போர்ட் ஜெயிச்சக்கு. சட்ட ஒழுங்கு சரியில்லை, சட்ட ஒழுங்கு சரியில்லை, சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னா என்னையா சட்ட ஒழுங்கு சரியில்லை? இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சரியா இருக்கிற ஒரே ஒரு மாநிலம் எது ஒன்று கேட்டால் தமிழ்நாடு தான். நான் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலளித்துக் கொண்டிருக்கிறேன். அதுல என்ன சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்று சொன்னால், அதாவது என்னன்னா, ஆஹ் இந்த ஆட்சியிலே சிறுமிகளுக்கும் ஆஹ் இளம் பெண்களுக்கும் பாட்டிகளுக்கும் மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பே இல்லையே. ஐயோ, அப்படியே உங்க ஆட்சியில பாதுகாப்பை புடுங்கி நட்டுச்சோ? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் வன்கொடுமை என்று பேசுவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த தகுதி கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த தகுதி கிடையாது. இந்த பாலியல் பலாத்காரம்னு எடப்பாடி பழனிசாமி பேசினா சத்தியமா வாய்க்கு லக்கோ அடிக்கும். ஏனென்றால் பொள்ளாச்சி ஜெயராமன் மகன் நூறு பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து கொடுமைப்படுத்தினான். அதில் ஒரு சில பெண்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள். அந்த விஷயம் வெளியே வரவில்லை. அதை எடப்பாடி பழனிசாமி தான் நூறு பெண்களை கற்பழித்த பொள்ளாச்சி ஜெயராமன் மகனுடைய பெயரை எஃப்ஐஆர் காப்பியிலிருந்து எடுத்து அவனை காப்பாற்றியது யார் என்று கேட்டால் எடப்பாடி பழனிசாமி. நூறு பேரு கற்பழிச்சான் அதிமுக எம்எல்ஏ பொள்ளாச்சி ஜெயராம பையன், அவனுக்கு விலக்கு பிடிச்சது யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி. நூறு பேரு கற்பழிச்ச பொள்ளாச்சி ஜெயராமன் பையனை காப்பாத்துறது யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி. அப்ப எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது பாலியல் பலாத்காரம் பத்தி பேசுறதுக்கு? பெண்களுக்கு, சிறுமிகளுக்கு, மூதாட்டிகளுக்கு கூட இந்த ஆட்சியிலே பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால், இன்னைக்கு பெண்கள் பாதுகாப்பு இருக்கிற ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு. எங்கு எங்கேயோ அங்கொன்று இங்கொன்று தவறு நடக்கிறது என்று சொன்னால் அது உடனடியாக குற்றவாளிகள் தண்டிக்கப்படுகிறார்கள். அவர்கள் கடுமையான சட்டம் அவர்கள் மீது பாய்கிறது. வாழ்நாள் முழுவதும் சிறையில கழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சட்டத்தை இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறார். எல்லா விலைவாசி ஏறிச்சு பாருங்க. இந்த திராவிட மாடல் அரசு திரு ஸ்டாலின் ஆட்சியில தங்கம் விலை ஏறி போச்சு, வெள்ளி விலை ஏறி போச்சுன்றிய யாரு பேசுற? நீ முட்டாளா இல்ல கேட்கறவங்க நாங்க முட்டாளா? கேட்கிறவன் கேனையன்னு சொன்னா கே ஆர் விஜயா கொண்டில கேடிவி தெரியும்னு சொல்லுவானா எடப்பாடி பழனிசாமி. நம்மளதான் கேனையன் நினைச்சிட்டு இருக்கா. அப்படி தங்க விலை வெள்ளி விலை ஏறுறதுக்கு யார் யா காரணம்? மாநில சர்க்காரா? அதெல்லாம் ஷேர் மார்க்கெட் எல்லாம் உனக்கு தெரியாது, அதெல்லாம் ஷேர் மார்க்கெட்டு, அதெல்லாம் உனக்கு தெரியாது. அதான் கேனத்தனமா எடப்பாடி பழனிசாமி பேசுறது. நம்ம எல்லாம் கேனையனுங்க. கேட்கிறவன் கேனையன்னா கே ஆர் விஜய் கொண்டையில கேடிவி தெரியும்னு சொல்லுவானா. தங்க விலை ஏறி போச்சு, வெள்ளி விலை ஏறி போச்சு, இப்படி போதைப் பொருட்கள் கலாச்சாரம், போதைப் பொருட்கள் கலாச்சாரம், அதை பேசுவதற்கு கூட எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதி. போதைப் பொருட்கள் கலாச்சாரம், போதைப் பொருட்கள் சொன்னா இன்னைக்கு யார்கிட்ட போய் நீ லேபர் எடப்பாடி பழனிசாமி முட்டிக்கால் போட்டுன்னு போய் மூணு கார் மாறி போய் முட்டிக்கால் போட்டுன்னு போய் மூஞ்சுக்கு முக்காடு போட்டு போயிட்டு வந்தியா? யார் காலில் விழுந்த? முட்டிக்கால் போட்டு போய் அமித்ஷா காலில், மோடி காலில், நிர்மலா சீதாராமன் காலில், ஜே பி நட்டா காலில் மடக்கி படக்கி போய் போய் விழுந்துட்டு இருக்கிறியே. அவனுடைய bjp ஆட்சியில தான் மோடி பிறந்த குஜராத் முகந்திரா துறைமுகத்துலதான் கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி பல ஆயிரம் கோடி மதிப்பான போல போதைப் பொருட்களை நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் அங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் அங்களுடைய கப்பல் கடை கப்பலுடைய அந்த கடற்படையினுடைய வீரர்களும் பிடிச்சாங்க. பிடிச்சி ஒரே ஒரு அரை மணி நேரத்துல அந்த பல ஆயிரம் கோடி மதிப்பான அந்த போதைப் பொருட்கள் எங்க போச்சுன்னே தெரியல. bjp ஆர் எஸ் எஸ் காரன் அதை இந்தியா முழுக்க சப்ளை பண்ணி வியாபாரம் பண்ணி காசை பார்த்துக்கிறான். இது எடப்பாடிக்கு தெரியாது. போதை போதை எங்கே பார்த்தாலும் மதுபானம் மதுபானம் என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி மதுபானம் பத்தி பேசுகிற எடப்பாடி பழனிசாமி பத்து ரூபாய் பாட்டில் எடப்பாடி பழனிசாமியே, பத்து ரூபாய் பாட்டில் எடப்பாடி பழனிசாமியே, பத்து ரூபாய் பாட்டில் எடப்பாடி பழனிசாமியே, பத்து ரூபாய் பாட்டில் எடப்பாடி பழனிசாமியே டாஸ்மாக் கடையை கொண்டு வந்தது யார் யார்? உங்க அம்மா செல்வி ஜெயலலிதா தான் டாஸ்மாக் கடையை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு போதை போதைன்றியா, உன் ஆட்சியில போதை இல்லையா? உன் ஆட்சியில டாஸ்மாக் கடை இல்லையா? ஜெயலலிதா முதலமைச்சரா இருக்கும்போது டாஸ்மாக் கடை இல்லையா? திமுக ஆட்சியில தான் டாஸ்மாக் கடையா? தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பை கண்டுபிடிச்ச மாதிரி, கிராம்பல் டெலிபோனை கண்டுபிடிச்ச மாதிரி டாஸ்மாக் கடையை கண்டுபிடிச்சிருந்தா அம்மையார் செல்வி ஜெயலலிதா தான். தனியாரிடம் இருந்த மதுபான கடையை அரசாங்கத்திற்கு வருமானம் வேண்டும் என்று, இனி அரசாங்கமே சாராய வியாபாரம் செய்யும் என்று டாஸ்மாக் கடையை கண்டுபிடித்து அரசாங்கமே சாராய வியாபாரம் செய்யும் என்று அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவருடைய உடன்பெறா தோழி அந்த கொலகாரி திருடி சதிகாரி சூனியக்காரி சசிகலா இரண்டு பேரும் சேர்ந்து துவக்கிய மிடாஸ் கம்பெனியிலே அவர்கள் தயாரிக்கிற பிராந்தி, வைனு, ஜின்னு, பீரு, ரம்மு இவைகளெல்லாம் இந்த மதுபானங்களை எல்லாம் அந்த சாராயத்தை விற்பனை செய்ய வேண்டும் என்றால் அரசாங்கமே சாராய கடை நடத்த வேண்டும் என்று டாஸ்மாக் கடையை கொண்டு வந்து அம்மையார் செல்வி ஜெயலலிதா. அதுதான் தொடர்ந்து வருகிறது. பத்து வருடங்கள் திமுகவுக்கு முன்பு பத்து வருடங்கள் அதிமுக ஆட்சியில போதையே இல்லையா? டாஸ்மாக் கடையே இல்லையா? திமுக ஆட்சியில டாஸ்மாக் கடையா? பத்து ரூபாய்க்கு மாட்டில் பாட்டில் முதல்ல வாங்குனது யாரையா? பத்து ரூபாய்க்கு பாட்டில் வாங்குனது யார் தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் அந்த நான்கு வருடங்களிலே தான் துவக்கி வரும். பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்க சொன்னதே எடப்பாடி பழனிசாமி. அதை தான் முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் செந்தில் பாலாஜி தெளிவாக சொன்னார். பத்து ரூபாய் பாட்டில் யார் என்று கேட்டால் பத்து ரூபாய் பாட்டில் எடப்பாடி பழனிசாமி, பத்து ரூபாய் பாட்டில் எடப்பாடி பழனிசாமி என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். எனவே வாய்க்கு வந்ததெல்லாம் ஏதோ ஆஹ் இவருக்கு தான் பேச வர மாதிரி பேசுறது. அதாவது என்னன்னா, இப்போ மெயின் கான்செப்ட் என்னன்னு கேட்டா, இது வழக்கமா என்னால் பேசுறது. விஜய் கொடியை ஆட்டாங்க. இப்ப விஜயை மிரட்ட ஆரம்பிச்சிட்டான் bjp. அவன் விஜய் வந்து நீ தனியா நின்னுக்கடா, உனக்கு பணம் கொடுக்குறேன், கட்சி ஆரம்பிச்சு திமுக விட்ட பிரிடான்னு சொன்னான் bjp. ரெண்டாயிரம் கோடி விஜய் கொடுத்து கட்சி ஆரம்பிக்க சொன்னான். ரெண்டாயிரம் கோடி விஜய்க்கு பணம் கொடுத்து கட்சி ஆரம்பிக்க சொன்னான். மாநாடுகள்லாம் நூறு கோடி நூறு கோடி கொடுத்தான், பிரச்சார வண்டியெல்லாம் கொடுத்தான். அதன் பிறகு அவன் கூட்டணி கூப்பிட்டான். இவன் விஜய்க்கு ஆசை வந்துச்சு, நம்ம முதலமைச்சர் ஆயிடலான்னு. இந்த நாற்பத்தி ஒரு பேர் இவனுடைய அஜாக்கிரதையால, கேர்லெஸ்னஸ்னால நாற்பத்தி ஒரு பேர் இறந்தான். இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்த உடனே இப்ப bjp குடிச்சிட்டான். நீ வந்து bjp அதிமுக கூட்டணியோட சேரணும், இல்லைன்னா மாநிலத்துக்கு உள்ள போட்டு அவனை மிரட்டினுக்கிறான், அவனை மிரட்டுறாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது விஜய் எங்க கூட கூட்டணி சேர்த்துட்டீங்கன்னா நாம ஜெயிச்சிடலாம், ஆட்சிக்கு வந்துடலாம்னு பகல் கனவு காண்றாரு. அவரே ஆள் விட்டு கொடியாட்டுறாரு. அவரே அதிமுக பனின்னு போட்டுன்னு கொடி ஆட்டுறான். அதிமுக பனின்னு போட்டுன்னு ஏண்டா அப்படிதான் தமிழக வெத்து வெட்டு கழகம் தற்குறி விஜய் கட்சிக்காரன் வந்திருந்தானா ஒருத்தனா வருவான். இவ்வளவு கூட காமன் சென்ஸ் இல்லை எடப்பாடி பழனிசாமி, ஒருத்தனா வருவான். அப்படிதான் திமுக எதிர்த்து அதிமுக ஆதரிக்கணும்னு விஜய் சொல்லியிருந்தா ஊருக்கு குறைஞ்சது ஒரு ஐநூறு பேர் வந்திருக்க மாட்டான், தொகுதிக்கு ஒரு இருநூறு பேராவது வந்திருக்க மாட்டான். கொடி தூக்கின்னு நாலே பேர் கொடி ஆட்டுறான். நாலு கொடி தான். நாலு கொடி ஆட்டுறது யாரான்னு கேட்டா அந்த கொடியை வந்து கைட்டு நோட்டுறானோ இல்ல கடையில வாங்கினானோ அதிமுக காரனே கொடி காட்டுறான். இது ஒரு பொழப்பா? ஜாடு மாடு பாடுகா பசங்க கூட இந்த வேலை பார்க்க மாட்டாங்க. மிஸ்டர் எடப்பாடி டெட்பாடி பழனிசாமி இவங்களே கொடி ஆட்டுறாங்கன்னா இனி விஜய் வந்துட்டாங்க. ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எவ்வளவு வலிமையான கூட்டணி சேர்த்தாலும் இனி எங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. நாங்க தான் நாங்க தான் இருநூறு தொகுதிகள் நாங்க தான் ஜெயிப்போம் ஜெயிப்போம் ஜெயிப்போம். அதான் நான் ஏவாவில் அழகா சொன்னார். அது எடப்பாடி பழனிசாமியினுடைய கூட்டணி நொந்து போன கூட்டணியோ, நாசமா போற கூட்டணியோ, தோக்க போற கூட்டணியோ, எங்க திமுக கூட்டணி இருநூறு தொகுதிக்கு மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைவர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்பார் என்று அண்ணன் ஏவாவில தெரிவித்துதான் உண்மை. எனவே நான் எடப்பாடி ஒண்ணு சொல்றேன், நீ அப்படிதான் இப்ப ஏற்கனவே நீ bjp கிட்ட கூலிக்காரனாகிற அதிமுக bjp, இப்ப அவன் விஜய் வரானா தாராளமா சேர்த்து.
எங்களுக்கு எந்த பயம் இல்லை. திமுக கூட்டணி பார்த்து எடப்பாடி உச்சா போறாரு. திமுக கூட்டணி பார்த்து அமித்ஷா மோடியில இருந்து bjp காரெல்லாம் உச்சா போறாங்க. அவன் பயத்துல ஒண்ணுக்கு போறான், உச்சா போறான் அன்புமணி. அதனாலதான் பணாத்துறான். எல்லாரும் எங்க கூட்டணி பார்த்து உச்சா போறாங்க. அதனால எடப்பாடி சொல்றேன், ஏற்கனவே நீ bjp அடிமையா போயிட்ட, அவன் விஜய் உன் கூட சேர்த்துக்கோ. அந்த ஒரு அந்த ஒரு பரம்போக்கு பையன் தங்கறான் பாரு, எனக்கு ஆறு நாள் முதலமைச்சர் கூட ஆறு மாசம் முதலமைச்சர் பிச்சை தரான் பாரு, ஒரு பிச்சைக்காரன், அப்பங்கிட்ட செருப்படி வாங்கினவன் அந்த அன்புமணி, அவனையும் சேர்த்துக்கோ. இன்னொரு பெரிய கட்சி உங்கள்கிட்ட இருக்குது, அந்த கட்சி டெம்போ டிராவலர் வச்சா தமிழ்நாடு ஃபுல்லா ஆளுங்க ஏத்திடலாம். அதுல ரெண்டு சீட் காலியா இருக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ்ன்னு, அவங்களும் கூட கூட்டணி சேர்ந்துக்கோ. இன்னும் எந்தெந்த கட்சிக்குதோ எல்லா கட்சியும் கூட கூட்டணி சேர்ந்துக்கோ. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நில்லுங்கோ. அப்ப கூட இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில திமுக கூட்டணி ஜெயிக்கும். மாண்புமிகு தமிழக முதல்வராக தலைவர் தளபதி ஸ்டாலின் வருவார். மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக வருவார். எதிர்காலத்தில் அண்ணன் உதயநிதி முதலமைச்சராக வருவார். இதுதான் தமிழ்நாடு நடக்க போய். எடப்பாடி நல்லா எழுதி வச்சுக்கோ. என்ன சொல்றது, இது எடப்பாடி நல்லா எழுதி வச்சுக்கோ. நீ போய் என்ன போய் பேசினாலும் மக்கள் மத்தியில சட்ட ஒழுங்கு சரியில்லை, இவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அந்த வேலை சரி போச்சு. உன் ஆட்சியில நான் பாலும் தேனும் ஆறா ஓடிச்சா? சட்ட ஒழுங்கு சரியில்லாத ஆட்சி உன்னுடைய ஆட்சி தான். என்ன பண்ண உன் ஆட்சியில என்ன கிழிச்ச சாதனை எடப்பாடி? உன் கட்சிக்காரனை பூரா கூப்பிட்டு எவ்வளவு கொள்ளடிக்க முடியுமோ அவ்வளவு கொள்ளடிச்சுக்கோ, எவ்வளவு கொள்ளடிக்கிறோ அவ்வளவு கொள்ளையடிச்சுக்கோ, நான் எதுவும் கண்டுக்க மாட்டேன். வர சட்டமன்ற தேர்தலை செலவு பண்றதுக்கு பணம் வச்சுக்கோ. நமக்கு நாடாளுமன்ற தேர்தல் கூட இலக்கு கிடையாது, சட்டமன்ற தேர்தல் அப்பதான் நம்ம நிறைய திருட முடியும். அதனால சட்டமன்ற தேர்தல் ஆட்சி ஒண்ணு எப்படி வேணா கொள்ளடி, அதை பத்தி நான் கண்டுக்கவே மாட்டேன். எனக்கு கொடுக்குற பர்சன்டேஜ்ல ஒன்னு ரெண்டு ஒரு நாள் கம்மி பண்ணிக்கோ, கொள்ளையடிச்சு பணத்தை சேர்த்துக்கோ. ஆனா என்ன மட்டும் முதலமைச்சர் சீட்ல இருந்து இறக்கிடாத, கட்சி தலைவர் பதவியில இருந்து இறக்கிடாத. நீ எவ்வளவு வேணாலும் திருடுன்னு எல்லாரையும் திருட விட்டுனால்தான் இன்னைக்கு அதிமுக இருந்தாலும் பொதுச் செயலாளர் இருக்கிறாரு. இதுல எனக்கு ரொம்ப மனவேதனை என்னன்னா, விஜய் கட்சியை பார்த்து அதான் இருந்தாலும் சொன்னாரு, ஒரு பெரிய கட்சி எங்களோட கூட்டணி வரும்போது அவன் புலக்கா பையன், சில்லற பையன் விஜய், அவன் ஆறு மணிக்கு மேல தண்ணி பொண்ணுன்னு வாழக்கூடியவன், weekend politics, work from home politics பண்றவன். அவன் உன்னை நம்பி அவன் என் கூட கூட்டி நட்டான் ஆட்சிக்கு வரேன் எடப்பாடி, உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லை. இதை விட என்ன ஊரு, சிறுவம்பாளையம் அவங்க ஊரு, என்ன பாளையம், அங்க புளியாமரத்துல தூக்குல தொங்கலாம். எடப்பாடி நீ விஜய் உன் கூட கூட்டணி வந்து உனக்கு பிரச்சாரம் பண்ணிட்டோம், மோடி பிரச்சாரம் பண்ணிட்டோம், அமித்ஷா பிரச்சாரம் பண்ணிட்டோம், ஊருகா மாமி நிர்மலா சீதாராமன் பிரச்சாரம் பண்ணிட்டோம், இந்த இசையை உனக்கு பிரச்சாரம் பண்ணிட்டோம், எல்லா கட்சிக்கார பிரச்சாரம் பண்ணிட்டோம். எடப்பாடியில நீயே தோப்ப. இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியிலே திமுக கூட்டணி வெற்றி பெற்று தளபதி தான் முதலமைச்சர், அண்ணன் உதயநிதி தான் துணை முதலமைச்சர், திமுக தனிப்பெருமையோட ஆட்சி அமைக்கும். எடப்பாடியா நீ எடப்பாடியா டெட் பாடி. நன்றி, வணக்கம். நான் இன்னொரு பதிவுல சந்திக்கிறேன். Gudiyattam kumaran.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?